அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமான விஜய் அவர்கள் இன்றைய நாளாகிய நவம்பர் திங்கள் ஒன்றாம் நாளை தமிழ்நாடு நாள் என்று குறிப்பிட்டு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது முறையா சரியா? சற்றே வரலாற்றை பார்ப்போம். தொடர் போராட்டம், விடுதலை பெறுவதற்காக மக்கள் இன, மொழி, வழிபாட்டு முறைகளை கடந்து மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் முன்னெடுத்தார்கள். பல்வேறு அமைப்புகள் பல்வேறு தலைவர்களினுடைய கீழே இயங்கி அந்த தொடர் போராட்டங்கள் முன்னெடுத்ததன் விளைவு நாம் விடுதலை அடைந்தோம், நாடு விடுதலை பெற்றது. அதன் பின்னர் ம மெல்ல மக்களிடையே இனம், மொழி தொடர்பான உணர்வுகள் மேலோங்கியதன் விளைவு பல்வேறு புதிது புதிதான அமைப்புகள் தோன்றின. குறிப்பாக அகண்ட கர்நாடகா, விசால ஆந்திரா, ஐக்கிய கேரளம், சம்யுக்தா மகாராஷ்டிரா, மகா குஜராத் என்று பல்வேறு பகுதிகளிலே அந்த அமைப்புகள், மொழி அடிப்படையிலான அமைப்புகள் தோன்றி அங்கே அந்தந்த மொழி பேசக்கூடிய அமைப்புகள் அந்தந்த மொழி பேசக்கூடிய மக்களை உள்ளடக்கிய நிலப்பகுதிகளை கொண்டு தனித்தனி மாநிலங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்று போராடத் தொடங்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஜூன் திங்கள் ஒன்றாம் நாள் ஸ்ரீராமுலு என்பவர் இன்றைய ஆந்திர பகுதிகளை இணைத்து, ஒரு நிலப்பகுதிகளை இணைத்து ஒரு புதிதாக ஆந்திரம் என்ற அந்த மாநிலம் உருவாக்கப்பட வேண்டும், மொழி அடிப்படையிலான மா அந்த மாநிலம் உருவாக்கப்பட வேண்டும் என்று போராடினார். எவ்வாறு? ஐம்பத்தாறு நாள்கள் தொடர் உண்ணாநிலை போராட்டத்தை முன்னெடுத்தார். இறுதியிலே அவர் அந்த தன்னுடைய உயிரை மாய்த்தார், தன்னுடைய உயிரை இழந்தார். அதன் விளைவு மக்களிடையே மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. மிகப்பெரிய ஒரு எழுச்சி தோன்றியதன் விளைவு வேறு வழியின்றி அன்றைய நடுவண் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று அக்டோபர் திங்கள் ஒன்றாம் நாள் இந்திய விடுதலை பெற்ற பிறகு இந்திய அளவிலே முதன் முதலாக ஒரு மொழி அடிப்படையிலான ஒரு மாநிலத்தை உருவாக்குகிறது, அது ஆந்திரம். அதன் பின்னர் மற்ற மொழி பேசக்கூடிய மக்களிடையே மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. அந்த மொழி பேசக்கூடிய மக்களுக்கு ஆந்திரம் என்ற ஒரு மாநிலத்தை உருவாக்கி விட்டீர்களே, எங்களுக்கும் வழங்க வேண்டும் என்று மலையாளம் பேசக்கூடிய மக்கள், கன்னடம் பேசக்கூடிய மக்கள் போராடுகின்றார்கள். தொடர் போராட்டங்கள், கடுமையான போராட்டங்களுடைய விளைவு வேறு வழியின்றி நடுவண் அரசு மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டு இன்றைய நாளாகிய நவம்பர் திங்கள் ஒன்றாம் நாள் கேரளம் என்ற ஒரு மாநிலத்தையும் ஆந் இந்த கர்நாடகம் என்ற ஒரு மாநிலத்தையும் மொழி அடிப்படையிலே பிரிக்கின்றது. இது நம்முடைய மெட்ராஸ் ஸ்டேட், சென்னை மாகாணம் என்ற அந்த மிகப்பெரிய அளவிலான பகுதிகளிலே முதன்மையான சிறந்த பகுதிகளையெல்லாம் அந்தந்த மாநிலங்களுக்கு துண்டு துண்டாக பங்கிட்டு நம்முடைய மாநிலத்தினுடைய அந்த பகுதிகளையெல்லாம் அவர்களுக்கு வழங்கியது. வேறு வழியின்றி நாமும் அவற்றை பொறுத்து கொண்டோம். அதன் விளைவு இன்று அவர்கள் தங்களுடைய நாளாக, தங்களுடைய மாநிலத்தினுடைய பிறந்த நாளாக அவர்கள் கொண்டாடி மகிழ்கிறார்கள். நாமும் வாழ்த்துவோம், தவறில்லை.
நமக்கு எவ்வாறு இந்த நாள் சிறந்த நாளாக, பிறந்த நாளாக, நம்முடைய மொழி அடிப்படையிலே நம்முடைய தமிழ்நாடு என்ற அந்த மாநிலம் உருவாக்கப்பட்டதனாக நாம் எவ்வாறு கொண்டாட இயலும்? தமிழ்நாடு என்ற சொல் எவ்வாறு உருவானது? தமிழ்நாடு ஆங்கிலேயர்களினுடைய அடிமையிலே இந்தியா இருந்த பொழுதே தமிழ்நாடு செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது ப காதினிலே என்று பாரதியார் பாடக்கூடிய அந்த பாடல் வரிகளை பார்க்கின்றோம். அதற்கு பின்னர் பல்வேறு இலக்கியங்கள், பல்வேறு தலைவர்கள் அந்த தமிழ்நாடு என்ற சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார்கள். நம்முடைய நாள் இன்று அல்ல, நம்முடைய நாள் பின்னர் பார்ப்போம். எனவே நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் அவர்களுக்கு இன்றைய நாள் நமக்கான நாள் அல்ல, நாம் இழந்த நாள் அவர்களுக்கு பிறந்த நாள். நாம் அவர்கள் கொண்டாடுவதை காண்போம், மகிழ்வோம். நமக்கான நாள் இந்த நாள் அல்ல என்பதை கூறி மற்றும் ஒரு காணொளியில் காண்போம். வணக்கம்.